Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் வச்சு ஒரு பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியில் மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா ஊறி இருக்குது. இப்போ அந்த தண்ணி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதை வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டு வாட்டரில் நம்ம இதில் வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நல்லா பிழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றி வச்சிடலாம். தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா இதை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு எடுக்கணும். இப்போ வந்து பிரியாணி ரெடி பண்ணலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவு சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை வந்து ஒரு பீஸை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரியணும். இந்த டைமில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இதை வந்து ஒரு சின்ன மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் நான் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே சின்ன சைஸாக இருந்தால் நாலு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனால வதங்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இதுக்கு தக்காளி வந்து இதே ஈக்குவல் அமௌண்ட் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தோம்னா நல்லா சீக்கிரமே வதங்கிடும். இப்போ சின்ன மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதை இது வதங்குறதுக்கு இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக தான். இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு இது நல்லா வதக்கி விடணும். நல்லா மசிஞ்சு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு அந்த அளவுக்கு நல்லா வதக்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு. நல்லா தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கு.
இப்போவே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஃபுல் பூண்டு போலையும் நம்ம வந்து சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிற எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவே நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லா ஒரு அரோமாவாகவும் இருந்தது. இப்போ வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது சேர்க்காமையும் செய்யலாம், அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப கலர் மாறக்கூடாது. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மாறினா போதும். அது நல்லா ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் தான். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ட்ரைன் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் இதோட மசாலா வந்து இதில் நல்லா இறங்கியிருக்கும். நல்லா ஜென்டிலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணாமல். உங்களுக்கு வந்து முழுசாக போட பிடிக்கல அப்படின்னா இதை கட் பண்ணிட்டும் சேர்க்கலாம். நம்ம வந்து சிசர் வச்சுட்டோ அல்லது நைஃப் வச்சுட்டு நாலு பீஸாக கட் பண்ணியும் போடலாம். இதுலேயே ஸ்மால் ஸ்மால் சைஸும் கிடைக்கிது. நம்ம வந்து இந்த சைஸில் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சின்ன சின்ன சைஸாகவும் போடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் ரைஸ் எடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி எடுக்கணும். நம்ம எந்த கப்பில் எடுத்தாலும் ரெண்டு ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி தான். இப்போ இதில் நான் ரெண்டு கப் எடுத்திருந்தேன், நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஓரளவு பாயில் ஆகும்போது இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா சின்ன மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து விசில் போட்டுடலாம். மூணு விசில் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரைஸ் உதிரியாக இருந்திருக்கு. நல்லா ஸ்பாஞ்சியான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்கள் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.